வணக்கம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். சுமதி கோபால், விழுப்புரத்திலிருந்து. என் இனிய தேசம் புதுக்கவிதை. முப்பக்கமும் கடலால் சூழ்ந்திருக்கும், முப்பக்கமும் கடலால் சூழ்ந்திருக்கும் எங்கள் இந்திய தேசம். முப்பக்கமும் கடலால் சூழ்ந்திருக்கும் எங்கள் இந்திய தேசம், ஒரு பக்கம் மட்டும் தீவாய் நிறைந்திருக்கும் எங்கள் இந்திய தேசம். பாரெங்கும் பசுமையாய் பயிர்கள் விளைந்திருக்கும் எங்கள் இந்திய தேசம். அந்த பசுமையிலே எங்கள் பாரத மக்களின் பசி போக்கும் எங்கள் இந்திய தேசம். பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று அன்றே பாடினார் எங்கள் கவிக்குல சாமி பாரதி. எம் மதமும் சம்மதமே, எம் மதமும் சம்மதமே என்று மதசார்பற்று வாழும் எங்கள் இந்திய தேசம். வேற்று தாய் மக்கள் கூட ஒரு தாய் பிள்ளை போல் சகோதர உணர்வுகளுடன் வாழ்ந்திடும் எங்கள் இந்திய தேசம். பெண்களை கண்களாய் போற்றிடும் எங்கள் இந்திய தேசம். அயலார் எல்லாம் கண்டு சிறப்பு கொள்ளும் எங்கள் இந்திய தேசம். இந்த புனித பூமியில் நான் ஒரு குடிமகன், இந்திய குடிமகன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். நன்றி, வணக்கம். வாழ்க இந்தியா, வாழ்க இந்தியா. வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம். சுமதி கோபால், விழுப்புரத்திலிருந்து.